ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. தமிழ் மாதங்களில் இந்த சித்திரை மாதமானது சூரிய மாதம் என்று சொல்லப்படுகிறது. வருடத்தின் முதல் மாதமான சித்திரை ஒன்று மிகவும் விசேஷகரமான நாள் மட்டுமன்று வழிபாட்டிற்குரிய நாள். அதேபோல் மாதத்தின் முதல் நாளில் செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகளும் அந்த மாதம் முழுவதும் நமக்கு நல்லவையாக அமைய மாதம் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய சில சூட்சம பரிகாரங்கள் உண்டு. அதில் ஒன்றைதான் இப்பொழுது நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்தவுடன் வீட்டில் பெண்கள் செய்யும் முதல் வேலையே வாசல் தெளித்து கோலம் போடுவதுதான். இது தொன்று தொட்டு பின்பற்றி வரும் வழக்கம்தான். இதை செய்வதன் மூலம் நம் வீட்டிற்கு நன்மை என்பதோடு சகல தெய்வங்களை நம் வீட்டிற்கு அழைக்கும் ஒரு வழிமுறையாகும். அப்படி நாம் தெளிக்கும் இந்த தண்ணீரில் சிறிதளவு பன்னீர் சேர்த்து தெளிக்க வேண்டும். அது மட்டுமின்றி வாசலில் பச்சரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அந்த கோலத்தின் நடுவில் மஞ்சள் வைத்து அதன் மேல் மஞ்சள் நிற பூவை வைக்க வேண்டும். இது இந்த சித்திரை மாதம் முழுவதும் செய்ய வேண்டும். அமாவாசை தினத்தில் கோலம் போடுதல் கூடாது. ஆகையால் அந்த நாளை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் இதுபோல செய்ய வேண்டும். இப்படி வாசல் தெளித்து கோலம் போடும்போது வீடு மங்களகரமாக இருக்கும். இந்த முறையில் நாம் வாசல் தெளித்து கோலம் போட்டு இருக்கும்போது நம் வீட்டிற்கு சகல தெய்வங்களின் வாசமும் கிடைக்கும். இதன் மூலம் அனைத்து நல்லதும் நம் குடும்பத்திற்கு நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி குடும்பத்திற்கு நல்லதை தரக்கூடிய இந்த சூட்சம பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமெனில் நம்பிக்கையுடன் இதை பின்பற்றி பலன் பெறலாம். நண்பர்களே, இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதுபோன்று ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.